அன்பு நேயர்களே, சுக்கிர பயிற்சி பலன் சொல்லுவேன். இப்போது அந்த வகையில் மீனராசி சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மீனராசிக்கு வந்து அமர்கிறார். மீனராசியில் உச்சம் பெறுகிறார். கூட ராகு இருக்கார். அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ என்னென்ன பலன் ஏற்பட போகுது? உங்கள் ராசியிலே சுக்கிரன் வந்து அமர்ந்தவுடன் உங்களுக்கு எங்கேருந்து அந்த தெம்பு வந்துன்னு தெரியாது. அந்த தைரியம், அந்த துணிச்சல் எல்லாமே வந்து சேர்ந்துடும். படுத்திருந்தவங்க ஏஞ்சி ஏந்து உட்காந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ துணிந்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கணும், நல்லது நடக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் ஜெயிச்சிருவீங்க. வெற்றி வெற்றி பெறணுன்ற எண்ணத்தோடயே இருப்பீங்க. கண்டிப்பாக வெற்றி பெற்றுவீங்க. நீங்கள் எண்ணத்தோடு இருக் எந்த எண்ணத்தோடு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் எல்லாருக்குமே. அப்போது இந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு மேலோங்கி இருக்க போகுது. அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி உறவு இதுவரை நாள் வரைக்கும் பிரிஞ்சிருந்த உறவு ஒன்று சேரும். அவருடைய உதவி ஒத்தாசை கிடைக்கும். இதனால் வரைக்கும் மனைவி கணவனை வெறுப்பாக பார்த்துட்டு இருப்பாங்க. கணவன் வந்து மனைவியை தள்ளி வச்சிருப்பார். அதெல்லாமே இப்போ விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாராட்டுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. குடும்பத்தை நல்லபடியாக நிர்வகிப்பாங்க. அது இல்லாமல் அந்யோன்யம் பிறக்கும். சக கூட்டாளிகள், அந்த பங்காளிகள், பங்குதாரர்கள் சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே உங்களுக்கு நன்மை பாராட்டுவாங்க. நல்ல லாபத்தை ஈட்டி தருவாங்க. நல்ல விஷயம் நடக்க போகுது. பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். அது மூலிமா நல்லது நடக்கும். பிரயாணங்கள் மூலமாக கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் அந்த ராகுவோடு சேர்ந்து கேதுவை பார்ப்பதனால கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படும். பெண் வழி தொடர்பு, பெண் வழி பிரச்சனைகள் இதெல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். அப்போது கண்டிப்பாக கணவனுக்கும் மனைவிக்குமே இந்த மறைமுக தொடர்பால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இதுதான் எச்சரிக்கை. அப்போது நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் நடுவில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை யாரும். இது மாதிரி இருக்கணும். தகாத பழக்க வழக்கங்கள், தகாத உறவு வரும்போது அதை அவாய்ட் பண்ணிடணும். அதுக்காக தான் இப்போ கொடுத்துருக்கேன் இந்த பதிவில். அதனால் அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யும். உங்கள் ராசிபதி குருவாக இருந்தால் கூட அந்த சுக்கிரன் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதனால் நிறைய பலம் பெற்று வலிமையோடு இருந்து அவர் அவர் இருக்கிற இருக்கிறபடியால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். நல்ல விஷயம் நடக்குது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கள்னு பார்க்கும்போது முருகர், முருகப்பெருமான் பெரும்பாலும் கடல் கடை கடற்கெல்லாம் திருச்செந்தூர் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமான் வாங்கிட்டு வரலாம். வள்ளி தேவன சமேதரை வழிபட்டு வரலாம். வள்ளியோட அம்சம் சுக்கிரன் சொல்லப்படுது. அந்த தெய்வத்தை வணங்கி வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லா விதமான அம்மனும் வழிபட்டு வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபட்டு வரலாம். நிறைய மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது நிறைய ஆன்மீகத்தில் உள்ள சாதுக்களுக்கு துறவியாக இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருப்பாங்க. அவங்களும் உதவி பண்ணலாம். குழந்தைங்களை உதவி பண்ணலாம். பெண்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி மீனராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். மற்ற பயிற்சிகள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தால் கூட இதுலேருந்து ஓரளவுக்கு நீங்கள் தெளிவாக வந்துடுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி பெரும்பாலும் நன்மை தான் நடக்க போகுது. தீமை கெடுபலன் வரும்போது நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்று இந்த சுக்கிர பயிற்சியால் நல்ல விஷயம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த மீனராசிக்காரங்களுக்கு தைரியம் கொடுத்து நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி வாழ்க வளமுடன் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.